வணக்கம். இன்றைய நம்ம விரிவான அலசல்ல வாழ்க்கை புதிர்களுக்கு ஒரு திறவுகோலா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். ஆமாங்க, Vallalar ஓட ThiruArutpaவிலிருந்து ஆறாம் திருமுறையில பரசிவ வணக்கத்துல வர்ற ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த பாடல் தான் அது. அந்த பாடலை இப்ப சொல்றேன், கேளுங்க. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தாழை ஏத்து. பாருங்க, ரெண்டே வரிதான், ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய ரகசியமே அடங்கியிருக்குன்னு நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரங்கள் சொல்லுது. நம்ம வாழ்க்கையில நாம நினைச்சதை அடையிறது எப்படி, மன அமைதி, திருப்தி இதெல்லாம் எப்படி வர்றது, முக்கியமா பொறுமையை எப்படி வளர்த்துக்கிறது, இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலா Vallalar இந்த பாடல்ல ஒரு குறிப்பிட்ட தியான நுட்பத்தையே சொல்றதா விளக்கங்கள் இருக்கு. இது வெறும் தத்துவ பேச்சு இல்லைங்க, நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி முறைன்னு சொல்றாங்க. நீங்க தேடுற ஒரு நடைமுறை ஞானமா இது இருக்கலாமோ? வாங்க கொஞ்சம் ஆழமா இதை அலசி பார்க்கலாம். இப்போ அந்த பாடலோட முதல் வரிய பாருங்களேன். எல்லாம் செயல் கூடும். இது ஒரு பெரிய வாக்குறுதி மாதிரி தெரியல.
ஆமா, நிச்சயமா. அது ஒரு ரொம்ப வலிமையான தொடக்கம். நம்ம ஆசைகள், கனவுகள், இலக்குகள் எல்லாமே கைகூடுங்கிற சாத்தியத்தை அழுத்தமா சொல்லுது. நம்ம ஒவ்வொரு நாளும் மனசுக்குள்ள போராடுற விஷயங்கள் தானே இது. ஒரு அமைதியான மனசு வேணும், வாழ்க்கையில ஒரு ஆனந்தமான திருப்தி வேணும், நினைச்சது நடக்கணும். இதுதானே நம்மளோட அடிப்படை ஏக்கம்.
கரெக்ட்.
Vallalar இந்த ஏக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு ஆமாம்பா எல்லாம் கைகூடும்னு ஆரம்பிக்கிறார்.
ஆனா
ஆனா அந்த வாக்குறுதிக்கு அடுத்து வர்றது ரொம்ப முக்கியம். ஒரு நிபந்தனையோட வருது அது. என்னானே அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளை ஏத்து.
சும்மா நினைச்சா பத்தாதுன்னு சொல்றாரு.
ஆமா, சும்மா இருந்தா எல்லாம் நடந்துராது. ஒரு குறிப்பிட்ட வழிய பின்பற்றினா, ஒரு குறிப்பிட்ட அகப்பயிற்சிய செஞ்சா இது சாத்தியம்னு சொல்றாரு. அதுலயும் பாருங்க, என் ஆணேன்னு சொல்றாரு. இது ஏதோ சாதாரண அட்வைஸ் இல்ல, இது என் கட்டளை, இது சத்தியம், நம்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அந்த உறுதி தான் இந்த வரியோட பலம்.
புரியுது புரியுது. அப்போ வெறும் ஆசை மட்டும் போதாது, அதுக்கு ஒரு வழி இருக்கு, அதுவும் இது சத்தியமான வழின்னு Vallalar ஏ சொல்றாரு. சரி, அப்போ அடுத்த கேள்வி வருது. நம்மகிட்ட பல ஆசைகள் இருக்கு. சிலருக்கு இறைவனை அறியணும், அவனோட சேரணுங்கிற பெரிய ஆன்மீக தேடலா இருக்கலாம். ஆனா பலருக்கு இந்த உலக வாழ்க்கையில நல்லா இருக்கணும், அதாவது தேவையான ஆஸ்தி, அன்பு நிறைஞ்ச உறவுகள், சமூகத்துல ஒரு ஆளுமை, இப்படி கூட இருக்கலாம்.
ஆமா, அது இயல்பு தானே.
ஆனா பல சமயம் என்ன நடக்குது, இந்த ஆசைகள்லாம் வெறும் எண்ணங்களா கனவுகளா மனசுலே தங்கிடுது. அதை அடைய என்ன செய்யணும், எப்படி முயற்சி பண்ணணும்னு தெரியாமலோ இல்ல தெரிஞ்சும் கூட அதுக்கான முயற்சியில இறங்காம விட்டுடுறோம். நம்ம ஆதாரம் சொல்ற மாதிரி இதோட விளைவு என்ன? விரக்தி, வேதனை, மன அமைதி இல்லாம போறது. இதுதான் நிறைய பேர் அனுபவிக்கிறாங்க.
கரெக்ட். இந்த நிலைமையை எப்படி மாத்துறதுங்கிறது தான் கேள்வி.
ஆமா,
இங்கதான் Vallalar செயலோட அவசியத்தை ரொம்ப ஆழமா சொல்றாரு. எண்ணங்கள் முக்கியம்தான், மறுக்கல. ஆனா அது செயல்களா மாறும்போதுதான் அதுக்கு உயிர் வருது. ஆனா எப்பேற்பட்ட செயல்கள்?
சும்மா நமக்காக மட்டும் செய்யறதா? அடுத்தவங்கள பத்தி கவலைப்படாம செய்யறதா? இல்ல, நம்ம செய்யற செயல்கள் நமக்கும் நல்லது பண்ணணும், நம்ம குடும்பத்துக்கும் நம்ம சமுதாயத்துக்கும், ஏன் நம்ம சுத்தி இருக்கிற இயற்கைக்கும் கூட அமைதியும் ஆனந்தத்தையும் கொடுக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. பாருங்க, எவ்வளவு பெரிய பார்வை அது.
ஓஹோ, அப்ப நம்ம செயல் மத்தவங்களையும் பாதிக்காம நல்லது செய்யற மாதிரி இருக்கணும். சரி,
அப்படிப்பட்ட செயல்களை செய்ய நமக்கு என்ன தேவை? வெறும் உடல் உழைப்பு போதுமா? இல்ல புத்திசாலித்தனம் மட்டும் போதுமா? இல்ல, Vallalar சொல்றது அறிவின் விளைவறிந்த விழிப்புணர்வுங்கிறாரு.
விளைவறிந்த விழிப்புணர்வா? அது
அதாவது நாம செய்ய போற செயலோட விளைவு என்னவா இருக்கும், நமக்கும் சரி மத்தவங்களுக்கும் சரி நம்ம சூழலுக்கும் சரின்னு முன்னாடியே உணர்ந்து ஒரு தெளிவான மனநிலையோட விழிப்பா செயல்படுறது, இதுதான் உண்மையான ஆற்றலை தரும்னு சொல்றாரு.
ஓ, செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு செய்யணுங்கிறீங்க.
ஆமா, ஆனா வெறும் யோசனை இல்ல, அதோட தாக்கத்தை உணரணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் கேளுங்களேன். நம்ம கோவமா இருக்கும்போது பேசுற வார்த்தைகள், அதோட விளைவு என்னன்னு தெரியாம பேசிட்டா உறவு முறிஞ்சு போகும், பிரச்சனை பெருசாகும்.
ஆமாம்
ஆனா ஒரு நிமிஷம் நின்னு இப்ப நான் பேசினா என்ன ஆகும்னு யோசிச்சு அந்த விளைவை உணர்ந்து பேசினா அந்த சூழலே மாற வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா, உண்மைதான்.
இதுதான் அந்த விளைவறிந்த விழிப்புணர்வு. இது ஏதோ சும்மா சொல்ற நல்ல அறிவுரை இல்ல, இது சத்தியத்தோட அடிப்படையில சான்றோர்கள் நமக்கு சொல்ற கட்டளைங்கிறாரு Vallalar. இத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்.
சரி, இந்த விளைவறிந்த விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு புரியுது. ஆனா அப்படி விழிப்போட செயல்படணும்னா நம்ம மனசு எப்படி இருக்கணும்? அவசரத்துல, பதட்டத்துல, கோபத்துல இருக்கும்போது இந்த விழிப்புணர்வு இருக்குமா?
கண்டிப்பா இருக்காது.
இருக்காது. அப்போ நம்ம செயல்கள் வெற்றிகரமா அமையணும், அதே நேரத்துல நமக்கும் மத்தவங்களுக்கும் நல்லதும் நடக்கணும்னா அதுக்கு தேவையான மனநிலை என்ன? நம்ம ஆதாரம் சொல்ற மாதிரி மனசோட நிதானமும் பொறுமையும் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு தோணுது.
கரெக்ட், அதுதான் அடிப்படை.
இங்கதான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வருது. இந்த பாடல்லையே அந்த நிதானத்தையும் பொறுமையும் வளர்த்துக்கிறதுக்கு ஒரு தியான நுட்பம் மறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா,
வெறும் தத்துவம் மட்டும் சொல்லாம ஒரு செய்முறையும் Vallalar இதுக்குள்ளே வச்சிருக்காருங்கிறது ஆச்சரியமா இருக்கு.
அந்த நுட்பம் என்ன, அதை எப்படி பயன்படுத்துறது? ஆமா, இதுதான் இந்த பாடலோட மைய பகுதினே சொல்லலாம். அந்த நுட்பத்தை நம்ம ஆதாரம் படிப்படியா விளக்குது. இது ஏதோ கற்பனை இல்ல, ஒரு நடைமுறை பயிற்சி. முதல்ல பாடல்ல வர்ற அம்பலம்ங்கிற சொல்ல பாப்போம். பொதுவா அம்பலம்னா பரந்த வெளி, ஆகாயம், இல்ல சிதம்பரத்துல இருக்கிற சபைன்னு அர்த்தம் சொல்லுவாங்க.
ஆமா,
ஆனா இந்த குறிப்பிட்ட பாடலோட தியான பயிற்சி பின்னணியில நம்ம உடம்புலயே இருக்கிற ஒரு மையத்தை இது குறிக்குதுன்னு ஆதாரம் சொல்லுது.
உடம்புலையா? எங்க?
நம்ம புருவங்களுக்கு மத்தியில இருக்கிற இடம்.
யோக பயிற்சியில இத ஆக்கினை சக்கரம் இல்லனா ஆக்ஞா சக்கரமும் சொல்லுவாங்க. மனசோட கட்டளை மையம்னு சொல்லுவாங்க. இது ஒரு முக்கியமான சக்தி மையம்.
ஓ, அப்படியா? புருவ மத்தி. சரி சரி, இது சுவாரஸ்யமா இருக்கே. அப்புறம்
ரெண்டாவதா நம்ம மனசோட ஆற்றலை பத்தி. நம்ம கிட்ட ஒரு சக்தி இருக்கு, அதுதான் நம்மளை இயக்குது, சிந்திக்க வைக்குது, செயல்பட வைக்குது. இந்த ஆதாரத்துல அந்த மன ஆற்றலை சீவகாந்த ஆற்றல்னு சொல்றாங்க. இங்கிலீஷ்ல வேணும்னா பயோமேக்னெட்டிக் எனர்ஜின்னு சொல்லலாம். நம்ம உயிராற்றலோட ஒரு வெளிப்பாடு அது.
சீவகாந்த ஆற்றல், பயோமேக்னெட்டிக் எனர்ஜி. சரி,
இந்த ஆற்றலை, இந்த சீவகாந்தத்தை ரொம்ப நிதானமா, அவசரப்படாம, பதட்டம் இல்லாம நம்ம முன்னாடி சொன்ன அந்த அம்பலத்துல, அதாவது புருவ மத்தியில செலுத்தணுமா, ஒருமுகப்படுத்தணும்.
நம்ம மன ஆற்றலை, அதாவது இந்த சீவகாந்தத்தை புருவ மத்தியில ஒருமுகப்படுத்தணும். சரி, அப்படி பண்ணினா என்ன கிடைக்கும்? பொறுமை எப்படி வரும்?
அங்கதான் விஷயமே இருக்கு. இப்படி நம்ம மன ஆற்றலை ஆகினை சக்கரத்துல நிதானமா செலுத்தி ஒருமுகப்படுத்தி பழகும்போது நம்மால நீடித்த நிலைக்கும் பொறுமைய உணர முடியும், அதை வளர்த்துக்க முடியும்னு ஆதாரம் சொல்லுது. பொறுமைங்கிறது சும்மா கஷ்டத்தை பல்ல கடிச்சுக்கிட்டு தாங்கிக்கிறது இல்ல. அது ஒரு ஆழமான அகநிலை, ஒரு சமநிலை, ஒரு நிதானம். மனசு அலை பாயாம அமைதியா இருக்கிற நிலை. இந்த அகநிலைய இந்த பயிற்சியின் மூலமா நாம அறிந்து உணரணுமா.
கவனத்தை புருவ மத்தியில வைக்கிறதுனால பொறுமை வளருதுங்கிறீங்க. இது எப்படி சாத்தியமாகுது? வெறும் கவனத்தால மனநிலை மாறுமா? இது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு.
நல்ல கேள்வி. ஏதோ மேஜிக் மாதிரி தோணலாம். ஆனா யோசிச்சு பாருங்க, நம்ம மனசு பொதுவா எப்படி இருக்கு? 100 பக்கமும் சிதறி ஓடுது.
ஆமா,
நேத்து நடந்ததை நினைக்குது, நாளைக்கு என்ன ஆகுமோன்னு கவலைப்படுது, இப்போ கவனிக்க வேண்டியதை விட்டுட்டு எங்கெங்கோ போகுது. இப்படி அலைப்பாயிர மனசுதான் நம்மள பதட்டப்படுத்துது, பொறுமையை இழக்க வைக்குது.
சரி.
இப்போ Vallalar சொல்ற இந்த நுட்பத்துல அந்த சிதறி ஓடுற மன ஆற்றல ஒரே இடத்துல புருவ மத்தியில குவிக்கும் போது என்ன நடக்குது? மனசோட அலைச்சல் குறையுது, எண்ணங்களோட ஓட்டம் கம்மியாகுது, மனசு ஒரு நிலைக்கு வருது. எப்படி சிதறி இருக்கிற சூரிய ஒளிய ஒரு லென்ஸ் வச்சு ஒரே புள்ளிக்கு கொண்டு வர்றோமோ அது மாதிரி. அப்படி ஆற்றல் குவியும் போது அங்க ஒரு அமைதி, ஒரு நிதானம், ஒரு தெளிவு வருது. அந்த நிலையில தான் பொறுமை தானா மலருது. இது அனுபவத்துல உணர வேண்டிய விஷயம்.
அருமையான விளக்கம். சிதறிய ஆற்றலை குவிக்கிறதுனால வர்ற நிதானமும் பொறுமையும். சரி, அப்போ பாடலோட கடைசி பகுதி எல்லாம் வல்லான் தாளை ஏத்து. இதுக்கு என்ன அர்த்தம்? பொதுவா இறைவனோட திருவடியை வணங்குறதுன்னு தானே அர்த்தம்.
ஆமா, அதோட நேரடி அர்த்தம் அதுதான். எல்லாம் வல்ல இறைவனோட திருவடிகளை போற்றணும். ஆனா இந்த தியான நுட்பத்தோட பின்னணியில நம்ம ஆதாரம் இதுக்கு ஒரு ஆழமான விளக்கத்தை தருது. இங்கே எல்லாம் வல்லான்ங்கிறது அந்த பரம்பொருளை குறிச்சாலும், தாழ்ங்கிறது வெறும் பாதத்தை மட்டும் குறிக்காம நாம இப்ப பேசணுமே அந்த சீவகாந்த ஆற்றல், அந்த உயிராற்றல், அதை குறிக்குதுன்னு விளக்கம் சொல்றாங்க.
ஓ, அப்படியா?
தாழ்னா சீவகாந்த ஆற்றலா?
ஆமா, அதாவது எல்லாம் வல்லான் தாழ ஏத்துங்கிறத அந்த எல்லாம் வல்ல பரம்பொருளோட அம்சமா உனக்குள்ள இருக்கிற இந்த சீவகாந்த ஆற்றலை உணர்ந்து அதோட முக்கியத்துவத்தை புரிஞ்சு அதை போற்றி வணங்கி அதை சரியா பயன்படுத்து அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம். நம்ம உள் ஆற்றலே அந்த எல்லாம் வல்ல சக்தியோட ஒரு துளிதான். அதை மதிச்சு பயன்படுத்தணுங்கிறது தான் இங்க சொல்ற நுட்பமான கருத்து. இது பாரம்பரிய விளக்கத்திலிருந்து இந்த தியான பயிற்சிக்காக கொடுக்கப்படுற ஒரு குறிப்பிட்ட பார்வைன்னு நாம புரிஞ்சுக்கணும்.
ஆக இறைவனை வணங்குறதோட சேர்த்து நமக்குள்ள இருக்கிற இந்த ஆற்றலையும் மதிக்கணும், பயன்படுத்தணும்னு சொல்றீங்க. இது ஒரு புது பார்வைதான். ஆனா இதெல்லாம் செய்யணும்னா முதல்ல ஒரு பெரிய சவால் இருக்கே, நம்ம மனசு தான் அது. நம்ம ஆதாரம் சொல்ற மாதிரி அது எண்ணற்ற எண்ணங்களின் சிறையில சிக்கி தவிக்குது. நம்ம மனசு ஒரு குரங்கு மாதிரி இங்கேயும் எங்கேயும் தாவிக்கிட்டே இருக்குமே, அது எப்படிங்க இந்த புருவ மத்தியில நிறுத்துறது? அந்த சிறையிலிருந்து முதல்ல வெளியே வர வேண்டாமா?
மிக மிக முக்கியமான கேள்வி கேட்டீங்க. இதுதான் இந்த பயிற்சியோட முதல் படி, சவால்னு கூட சொல்லலாம். மனசு அமைதியே இல்லாம ஆயிரம் எண்ணத்துல சுத்திக்கிட்டு இருக்கும்போது எப்படி அதை ஒரு இடத்துல கொண்டு வர்றது? அதனால இந்த ஆக்கினை தியான பயிற்சிக்கு அடிப்படை தேவை என்னன்னா, முதல்ல அந்த எண்ண ஓட்டங்களை கவனிக்கிற திறன் வேணும். அதோட பிடியில இருந்து விடுபட முயற்சி பண்ணணும்.
எண்ணங்களை அடக்க முடியாதே.
அடக்க முயற்சி பண்றது கஷ்டம். ஆனா அந்த எண்ணங்கள் வருது போகுதுன்னு சும்மா ஒரு சாட்சியா கவனிக்க பழகும்போது அதோட வேகம் குறையும். மனசு கொஞ்சம் கொஞ்சமா அமைதியாகும். அந்த மன அமைதி இல்லைன்னா ஒரு விதமான எண்ணமற்ற நிலைதான் இந்த சீவகாந்த ஆற்றலை ஆக்னேயில செலுத்துறதுக்கு தேவையான அடித்தளமா அமையும். இது ஒரே நாள்ல வராது, தொடர்ந்து பயிற்சி செய்ய செய்யதான் சாத்தியமாகும்.
புரியுது. அப்போ எடுத்த உடனே புருவ மத்தியில கவனம் செலுத்துறது கஷ்டமா இருந்தா முதல்ல மனசை அமைதிப்படுத்துற வேற பயிற்சிகளை செஞ்சுட்டு அப்புறம் இதை முயற்சி பண்ணலாம், அப்படிதானே?
நிச்சயமா மூச்சை கவனிக்கிறது இல்ல வேற எளிய தியான முறைகள் மூலமா மனச ஒரு நிலைக்கு கொண்டு வந்துட்டு அப்புறம் இந்த ஆக்னேய தியானத்தை முயற்சி பண்ணா அது பலருக்கும் சுலபமா இருக்கலாம். சரி, நாம இதுவரைக்கும் பேசின எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து பார்த்தா ஒரு தெளிவான சித்திரம் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
கூடுங்கிற நிலைய அடைய நமக்கு தேவை விளைவுகளை அறிஞ்ச விழிப்புணர்வோட செய்யற செயல். அந்த மாதிரி திறமையா செயல்படுறதுக்கு அடிப்படை தேவை மனசோட நிதானமும் நீடிச்சு நிக்கிற பொறுமையும்.
ஆமா.
இந்த உயர்ந்த அகநிலைய நாம அடையறதுக்கு Vallalar காட்டுற ஒரு பிராக்டிக்கல் வழிதான் நம்ம மன ஆற்றலான சீவகாந்த சக்திய அம்பலம்னு அவர் சொல்ற ஆக்கினை சக்கரத்துல ஒருமுகப்படுத்தணுங்கிறது. இதுதான் ஒரு உயர்ந்த தத்துவத்தையும் ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த ஒரு அகப்பயிற்சியையும் இணைக்கிற அற்புதமான புள்ளி.
அப்போ மொத்தத்துல இதோட சாராம்சம் இதுதானா?
இது ஏதோ பெரிய சித்தர்கள் ஞானிகளுக்கு மட்டுமான விஷயம் இல்ல. நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்க அன்றாட வாழ்க்கையில சந்திக்கிற சவால்கள், அது படிப்புல கவனம் செலுத்துறதா இருக்கலாம், வேலையில டார்கெட் அச்சீவ் பண்றதா இருக்கலாம், உறவுகளை நல்லபடியா பாத்துக்கிறதா இருக்கலாம். இதையெல்லாம் சமாளிக்கவும் நினைச்சதை அடையவும் அதே சமயம் மன அமைதியும் நிதானத்தையும் இழக்காம இருக்கவும் உதவுற ஒரு நடைமுறை வழி இதுன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
மிகச்சரியா சொன்னீங்க. இதோட அழகே அதோட எளிமையிலையும் பிராக்டிக்கல் யூஸ்லயும் தான் இருக்கு. இது வெறும் தியரி இல்ல, ஒரு பயிற்சி. செஞ்சு பார்த்தா அதோட பலன் தெரியும். ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த நுட்பம் கேக்குறதுக்கு சிம்பிளா இருந்தாலும் இத தொடர்ந்து பயிற்சி செய்யறதுல என்ன சவால்கள் இருக்கு? பொறுமை இல்லாம தான் இந்த பயிற்சிக்கே வரும். ஆனா இந்த பயிற்சியை செய்யறதுக்கே பொறுமை தேவைப்படுதே. இந்த முரண்பாட்டை எப்படி ஹேண்டில் பண்றது? ஒருவேளை கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்கிறது தான் வழியா?
ஆமா, அது நல்ல கேள்விதான். பயிற்சி பண்ணவே பொறுமை தேவைங்கிறது உண்மைதான். ஒருவேளை தினமும் கொஞ்ச நேரம், ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஆரம்பிச்சு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நேரத்தை அதிகமாக்கலாம் இல்லையா?
இருக்கலாம், அது ஒரு நல்ல வழி.
சரி, இந்த அருமையான அலசலை நாம இப்போ சுருக்கமா தொகுத்து பார்த்துடலாம். Vallalar ஓட இந்த பாடல், எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாழை ஏத்து, இது ஒரு சக்தி வாய்ந்த கட்டளையையும் அதோட ஒரு ஆழமான தியான நுட்பத்தை நமக்கு கொடுக்குது. இதோட மைய செய்தி என்னன்னா, உங்க இலக்குகளை அடைங்க, ஆனா அதை வெறும் வேகத்தோடையோ பதற்றத்தோடையோ இல்லாம ஆக அமைதி, நிதானம், பொறுமையோட செய்யுங்க. அதுக்கு உங்க மன ஆற்றலை உங்க உள்வெளியான அம்பலத்துல, அதாவது புருவ மத்தியில உருமுகப்படுத்துங்க. அப்படி செய்யறது மூலமா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த எல்லாம் வல்லான் தாழை, அதாவது உங்க சொந்த சீவகாந்த ஆற்றலை உணர்ந்து மதிச்சு பயன்படுத்துங்க. இதுதான் வெற்றிக்கும் வழி, அமைதிக்கும் வழி.
ரொம்ப அழகா தொகுத்தீங்க. நம்ம ஆதாரம் இறுதியில வாசகர்கள் கிட்ட ஒரு சுவாரஸ்யமான கேள்வியை முன்வைக்குது பாருங்க.
என்ன கேள்வி அது?
எண்ணங்கள், Ambalam, தாள், இந்த 3 சொற்களை பத்தி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேக்குது. இத ஒரு சிந்தனைக்கான தூண்டுதலா நீங்க எடுத்துக்கலாம். உங்களை நீங்களே கேட்டுக்கங்க. உங்க மனசு இப்ப எப்படி இயங்கிட்டு இருக்கு? அது எண்ணங்களோட ஓயாத அலைகள்ல சிக்கி தவிக்கிற ஒரு சிதறிய சிறைச்சாலை மாதிரி இருக்கா? இல்லனா உங்க சொந்த அம்பலத்துல, அந்த புருவ மத்தியில அந்த ஒருமுகப்பட்ட கவனத்தை, அந்த சீவாகாந்தத்தை கொஞ்சம் கொஞ்சமா வளர்க்க ஆரம்பிக்க முடியுமா? Vallalar காட்டுற இந்த அகநிதானத்தையும் பொறுமையும் பழகுறதுக்கு இன்னைக்கு நீங்க என்ன ஒரு சின்ன முதலடி எடுத்து வைக்க முடியும்? ஒருவேளை கொஞ்ச நேரம் சும்மா அமைதியா உட்கார்ந்து உங்க புருவ மத்தியில மெதுவா கவனம் செலுத்துறதா? இல்லனா இன்னைக்கு நீங்க செய்ய போற ஒரு செயலோட விளைவை பத்தி ஒரு நிமிஷம் யோசிக்கிறதா?
இந்த ஆழமான சிந்தனையோட இன்றைய நம்ம கலந்துரையாடலை நிறைவு செய்வோம். Vallalar காட்டிய இந்த ஞான ஒளி உங்க வாழ்விலையும் பிரகாசிக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.